அனைவருக்கும் வணக்கம். அதாவது நமக்கு பணம் வேணும், நிறைய செல்வ செழிப்பு வேணும்னா நம்ம வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி அம்மாவை நம்ம வழிபட்டு வருவது உண்மை. அதாவது வெள்ளிக்கிழமை மட்டும் இந்த விஷயத்தை செஞ்சு பாருங்கள். நான் இப்போ சொல்ல போகிற விஷயத்தை செஞ்சு பாருங்கள், பணம் வந்து நிறைய கொட்டும். அதாவது நம்ம வாரத்தினுடைய ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. அதாவது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வழிபாட்டுக்கு நம்ம உகந்த நாளாக வச்சுட்ருக்கோம். திங்கக்கிழமை பார்த்திங்கன்னா சிவனை வழிபடுவோம், செவ்வாய்க்கிழமை முருகன், புதன்கிழமை விநாயகர், வியாழக்கிழமை வந்து குருமார்கள், அதாவது ராகவேந்திரார், அப்புறம் ஷீர்டி சாய்பாபா, இவர்கள்லாம் நம்ம வணங்குவோம். வெள்ளிக்கிழமை பார்த்திங்கன்னா அம்மனை வணங்குறது, மகாலட்சுமியை வணங்குறது இப்படின்னு இந்த மாதிரி கிழமைகளுக்குன்னு சில தெய்வங்களை நம்ம வச்சு நம்ம வணங்கிட்டு வருவோம். அதாவது வெள்ளிக்கிழமைன்றது அம்பிகை, மகாலட்சுமி இந்த பெண் தெய்வங்களை வழிபடுறதுக்கு முக்கியமான நாளாக நம்ம நினச்சிட்டு கருதிட்டு வழிபட்டு வர்றோம். வெள்ளிக்கிழமையில விரதம் இருந்து நம்ம வழிபட்டோம்னா இந்த மகாலட்சுமி அருள் வந்து நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதாவது ஆடி வெள்ளி, தை வெள்ளியில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக நம்ம கொண்டாடுவோம். அதை மாதிரி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நம்ம வழிபட்டால் மகாலட்சுமியினுடைய அருளால் பணம் நமக்கு நிறைய கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை வந்து அம்பிகைக்கு முக்கியமான நாளே இந்த வெள்ளிக்கிழமை தான். அந்த மங்களகரமான நாள் வெள்ளிக்கிழமை, அம்பிகைக்குரிய நாள். செல்வத்துக்கு அதிபதியாக இருக்கிற மகாலட்சுமிக்கு உரிய நாளும் இந்த வெள்ளிக்கிழமை தான். மற்ற நாட்களை காட்டிலும் இந்த வெள்ளிக்கிழமை தான் முக்கியமான புனித நாளாக கருதப்படுது. அதனால் நம்ம ஏதாவது ஒரு செயல், ஏதாவது ஒரு காரியம் நடக்கணும்னா அது வெற்றியாக அமையும்னா இந்த வெள்ளிக்கிழமை தான் தொடங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லா சுபகாரியங்களையும் வெள்ளிக்கிழமையில் ஆரம்பிக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும், நல்லபடியாக முடியும். எந்த நல்ல செயல்கள் செயல்களாக இருந்தாலும் இந்த வெள்ளிக்கிழமையில் நம்ம தொடங்கி நம்ம நல்லபடியாக முடிச்சு வைக்கலாம். செல்வத்துக்கு உரிய அந்த மகாலட்சுமி அம்பாளை 24 வெள்ளிக்கிழமைகள், அதாவது தொடர்ந்து 24 வெள்ளிக்கிழமைகள் நம்ம வழிபட்டு வந்தோம்னா வீட்டில் வந்து பண வரவு, செல்வ வளம் அதாவது அதிகரிக்கும். அதாவது மகாலட்சுமி அம்பாள் வந்து மகாலட்சுமி அன்னை வந்து சுக்கிரன் கிரகம் வந்து மகாலட்சுமிக்குரிய கிரகம். அதனால் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிர வர வர நேரம் பார்த்திங்கன்னா இரவு 8 to 9 அந்த நேரத்தில் ஒரு சிறிய ஒரு சின்ன சைஸ் போதும், ஒரு வெட்டி வேரை எடுத்துக்கணும். அந்த வெட்டி வேரை நல்ல திரி, நாங்கள் விளக்கு போகிற திரி எடுத்து நல்லா திரிச்சுக்குங்க. வெட்டி வேறு திரி ரெண்டும் எடுக்கணும். அந்த திரியையும் வெட்டி வேறு ஒன்றா இணைச்சி அப்படியே சுருட்டி பூஜை அறையில் வந்து ஒரு மண் அகல் விளக்கு வச்சுக்கிட்டு அதில் கொஞ்சம் நெய் ஊற்றுங்க. நெய் ஊற்றி இந்த வெட்டி வேர் திரியை ரெண்டும் ஒன்றா வச்சு தீபம் ஏற்றி நீங்கள் வணங்கணும். அப்புறம் எப்போதும் போல் உங்கள் வீட்டில் இருக்கிற அந்த மகாலட்சுமி படத்துக்கு நீங்கள் என்ன பூக்கள் கொண்டு அலங்காரம் செய்வீங்க, மல்லிகை பூக்கள் வச்சு அலங்காரம் செய்ய சிறப்பு. அந்த பூ வச்சு அலங்காரம் செய்வீங்க. அலங்காரம் செஞ்சு தீபத்தை ஏற்றி நம்ம வழிபடணும். இந்த வெட்டிவேர் தீபத்தை ஏற்றி வச்சுட்டு அந்த தீபச்சுடர், அந்த ஒளி வரும் பாருங்க தீபம், அந்த ஒளியை பார்த்து உங்களுடைய வேண்டுதலை வைக்கணும். அதாவது பணம் வரவு அதிகரிக்கணும், செல்வ செழிப்பு அதிகரிக்கணும், பண கஷ்டம் சீக்கிரம் குறைந்து பணம் அதிகம் வரணும்னு நீங்கள் வேண்டிக்கலாம். அந்த தீபத்தை அந்த ஒளியை பார்த்து நீங்கள் வேண்டிக்கணும். அந்த வெள்ளிக்கிழமை வர்ற சுக்கிர ஓரையில் நீங்கள் என்ன வேண்டிக்கிட்டாலும் அது அப்படியே நடக்கும் என்பது உண்மை.
3 வாரம் தொடர்ந்து வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றிட்டு வரலாம். உங்களால் முடியும் அப்படின்னா உங்கள் வீட்டில் ஒரு துளசி செடி கூட நீங்கள் வளர்க்கலாம். துளசி செடிக்கு பக்கத்தில் ஒரு சின்ன மாதுளை செடியும் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா துளசியும் மாதுளையும் இருக்கக்கூடிய இடத்துல எப்போவுமே பணப்புழக்கம் அதிகரித்து கொண்டே இருக்கும், பணம் வந்து கொண்டே இருக்கும் என்பது ஒரு ஆன்மீக உண்மை. குடும்பமும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பாங்க. குடும்பத்தில் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கிறது, இந்த மாதிரி ஒற்றுமை பலப்படுறதுக்கு இந்த 2 செடிகள், துளசி செடியும் மாதுளை செடியும் அருகருகே வளர்த்தினா வீட்டில் வச்சுருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குறைவில்லா செல்வம் கிடைக்கும், குடும்பமும் சந்தோஷத்தில் இருக்கும். வெள்ளிக்கிழமையில பெருமாள் கோயிலில் உள்ள தாயாருக்கு நீங்கள் போய் பசும்பாலை கொடுத்து அபிஷேகம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நிறைய பணம் வரும். பச்சை வளையல், பச்சை கலர் வளையல் வந்தால் உங்களால் முடிஞ்சு வாங்கி கொடுத்து பெருமாள் கோயிலில் தாயாருக்கு கொடுத்துட்டு வரலாம். சுக்கிர ஓரையில் மகாலட்சுமி அஷ்டோத்திரம் சொல்லி தாமரை இதழ் கொண்டு நீங்கள் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னாவும் நிறைய பணம் உங்கள் வீடு தேடி வரும். வெள்ளிக்கிழமை மாலையில் பசுவுக்கு உணவு கொடுக்கலாம். சாம்பிராணி போட்டு வீடு முழுக்க நல்ல வாசனை தூபம் ஏற்றி வீட்டில் ஏதாவது துர்சக்தி இருந்தால் அதை விளக்கிறது, நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். இந்த சாம்பிராணி புகை போடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அரச மரத்தடியில் இருக்கிற இந்த விநாயகருக்கு நீ வெள்ளிக்கிழமை அன்றைக்கி மாலையில் போய் தீபம் ஏற்றி நீங்கள் வணங்குறது பண வரவை கொடுக்கும். அரச மரத்தை 11 முறை சுற்றி வந்தீங்கன்னா நல்ல பலன்கள் கிடைக்கும். குபேர விளக்கு உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா தாமரை திரி, தாமரையில் அந்த திரி போட்டு விளக்கேற்றி வந்தீங்கன்னா குபேரனுடைய அருள் பார்வை கிடைத்து உங்களுக்கு நல்ல செல்வச் செழிப்பு உண்டாகும். வெள்ளிக்கிழமையில் விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது தான். உங்களால் முடிந்தால் ஒரு நேரமாவது வெள்ளிக்கிழமை ஒரு பொழுதாவது இருப்பது நல்லது. தொடர்ந்து ஒரு வெள்ளிக்கிழமை நீங்கள் விரதத்தை கடைபிடிச்சிட்டு வந்தீங்கன்னா லட்சுமி, முருகன், சுக்கிரன் அந்த 3 பேருடைய ஆசீர்வாதம், 3 பேருடைய அருளையும் நமக்கு கிடைக்கும் என்பது உண்மை. இந்த லட்சுமி மகாலட்சுமி உகந்த அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அந்த அம்மாவை வணங்கி நாம் கடையில் போய் இரவு 8 to 9க்குள்ளே போய் கடையில் போய் உப்பு வாங்கிட்டு வரணும். உப்பு வாங்குவது உங்கள் வீட்டுக்கு லட்சுமி கடாட்சத்தை நிறைந்து இருக்கும்படி, எப்போதும் உங்கள் வீட்டில் பணப்புழக்கம் இருக்கும்படி செய்வது உண்மை. அதனால தான் வெள்ளிக்கிழமை இரவு 8 to 9 கடையில் போய் கல் உப்பு வாங்கிட்டு வர சொல்கிறது இந்த ஒரு ஆன்மீக உண்மைக்காகத்தான். மல்லிகைப்பூ வந்து மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிச்சமான பூ. அப்புறம் நீங்கள் பணம் வந்து யார்கிட்ட கொடுக்கும்போது அந்த தலைப்பகுதி நம்ம பார்த்து இருக்கிற மாதிரி பணத்தெல்லாம் மற்றவங்களுக்கு கொடுக்கலாம். இந்த பண வரவு அப்போ தான் பணம் நம்மக்கிட்டே தங்கும். மகா சொர்ண ஆகர்ஷண பைரவர் அந்த படத்தையும் ஐஸ்வர்யேஸ்வர் படத்தையும் வச்சு வீட்டில் வணங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. அஷ்டலட்சுமிகள் நமக்கு நம்ம வேண்டதுனால நம்ம வேண்டுதலை பார்த்து அஷ்டலட்சுமிகளும் நமக்கு செல்வத்தை கொடுத்து கொண்டே இருக்க இருப்பாங்க. அதனால் அவங்களுடைய சக்தி குறையும். அந்த அஷ்டலட்சுமிகளின் சக்தி குறைபாட்டை சரி செய்கிறதுக்காக தான் நாம் ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமிக்கும் வர்ற ராகு காலத்தில் இந்த சொர்ண ஆகர்ஷ பைரவரை நம்ம வழிபாடு செய்கிறது என்பது உண்மை.
இன்னொன்று என்ன முக்கியம் பார்த்திங்கன்னா, நமக்கு பண வரவு அதிகரிக்கணும், நான் செல்வம் வந்து அதிகரிக்கணும், செல்வ செழிப்போடு நம்ம வாழணும்னு ஆசைப்படுவோம். அப்படி நினைக்கிற நாம நம்ம வீடு சுத்தமாக வச்சுக்கணும். அதாவது துர்நாற்றம் இல்லாத நல்ல ஒரு வாசனை உள்ள நல்ல ஒரு சாம்பிராணி புகை போடுறது, அந்த மாதிரி வீட்டை எப்பவுமே சுத்தமாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நல்ல வாசனை உள்ள வீட்டில் தான் அந்த மகாலட்சுமி குடியிருப்பாள் என்பது உண்மை. அப்படி நல்ல வாசனை இருக்கும்போது தான் பண வரவு வந்து அதிகரிச்சுட்டே இருக்கும். நம்ம வீட்டில் வேண்டாத துணிமணிகள் ஏதாவது சிதறி கிடக்கிறது அதெல்லாம் ஒரு அப்படி இல்லாமல் எல்லாத்தையும் ஒழுங்குபடுத்தி அந்தந்த இடத்துல இந்த ஆடைகளை ஒழுங்குபடுத்தி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நாம் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதுமே எப்பவுமே ஒரு நல்ல வாசனை வரணும். அப்போ இருந்தால் தான் அந்த செல்வம் வந்து நம்ம வீட்டை நோக்கி வரும். அதாவது எங்கேயோ போக வேண்டிய பணமாக இருந்தால் கூட நம்ம வீட்டை நோக்கி வரணும்னா அதுக்கு நம்ம வீட்டில் நல்ல வாசனைகள், நல்ல ஒரு நேர்மறையாற்றல் வீட்டுக்குள்ளே இருக்கணும். வேண்டாத அனாவசிய செலவுகள் குறையிறதுக்கும் இது ஒரு நல்ல செயலாக இருக்கும். நான் வாழ்கிற வீட்டில் நம்ம எப்பவுமே அந்த வார்த்தையை உபயோகப்படுத்தக்கூடாது. எங்கிட்ட இல்லை, நான் செய்ய மாட்டேன், அதாவது மாட்டேன் இல்லைன்ற வேண்டாத நெகட்டிவ் வேர்ட்ஸில் எதிர்மறையான வார்த்தைகளை நம்ம எப்பவுமே பேசுவதை தவிர்க்கணும். குறிப்பாக வெள்ளிக்கிழமைகளில் இந்த மாதிரி வார்த்தைகளை பேசுவது தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது வெள்ளிக்கிழமை மாலையில் ஒரு 5 மணிக்குள்ளேயே வீட்டை சுற்றி வீட்டை பெருக்கிறது, சுத்தம் பண்ணுறதெல்லாம் செஞ்சுட்டு அதோடு நிறுத்திடணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ணக்கூடாது. பூஜை அறையில் போய் நெய்யில் தாமரை நூலில் தீபம் போட்டு ஏற்றுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்புறம் கல்லுப்பு வாங்குவதும் வெள்ளிக்கிழமை வாங்குவதும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு முக்கியமானது என்னென்னா, இருட்டின பிறகு, அதாவது நைட்டில் வந்து தயிர் போன்ற உணவை நம்ம வந்து சாப்பிடவே கூடாது. அதாவது தயிர் சம்மந்தப்பட்ட பொருளோ அதை தயிரோ அதை வந்து சாப்பிட ரொம்ப ரொம்ப தவிர்க்கணும், சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்டிங்கன்னா நம்ம பெரிய எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக சரி, அவங்களுடைய செல்வ செழிப்பு அத்தனையும் அப்படியே போயிடும், வறுமையில் வாழ்ந்துடுவாங்க. தயிர் போன்ற உணவை இரவில் சாப்பிடுவதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. தினமும் சாப்பாட்டுக்கு அரிசி எடுக்கிறீங்களா, ஒரு புடி அரிசி தனியாக ஒரு பாத்திரத்தில் போட்டு இது கடவுளுக்கு அப்படின்னு சொல்லி போட்டு வச்சுருங்க. அது மாதிரி போடுறது வந்து எதுக்குன்னா லட்சுமி கடாட்சம், அதாவது பண வரவு, பண செழிப்பு அதிகரிக்க இந்த மாதிரி செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். லட்சுமி வந்து நம்ம வீட்டில் வாசம் செய்வதற்கு இது உதவும். காலையில் தூங்கி எழுந்த உடனே கொஞ்சம் ஒரு 2 டம்ளர் ஒரு தண்ணி அது மாதிரி குடிக்கணும். யார் முகத்தையும் பார்க்கக்கூடாது. தண்ணி 2 மடங்கு குடிச்சிங்கனாவே போதும், லட்சுமி கடாட்சம் வந்து அதிகரிக்கும் என்பது ஆன்மீக உண்மையாகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி.